அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 24/4/2025 சித்திரை மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 6:59. சூரிய லக்னம் மேசம். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய வளர்ச்சியில் மிதமான பலன்கள் காணக்கூடியதாகும். உங்களுடைய முயற்சிகளில் வெற்றிக்காக பொறுமையும் உறுதியும் அவசியம். நேர்மையின்மை காரணமாக உங்கள் பணியில் தாமதம் காணப்படலாம். பணிகளை மேற்கொள்ளும் பொழுது தவறுகள் நடக்க வாய்ப்புள்ளதால் கவனமுடன் செயல்பட வேண்டியது அவசியம். உங்கள் துணையிடத்தில் அன்பான உணர்வை வெளிப்படுத்த இயலாது. உறவின் நல்லிணக்கம் ஏற்படுத்திக் கொள்ள முயற்சி எடுப்பது ரொம்பவும் நல்லது. தேவையற்ற உணர்வுகளுக்கு இடம் கொடுக்காதீங்க. பண வரவு குறைந்து காணக்கூடிய நாள். அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. உங்களுடைய சேமிப்பு உயரக்கூடியதாக இருக்கு. பல் மற்றும் கண் எரிச்சலுக்கான பாதிப்பு காணப்படலாம். முறையான மருத்துவ பரிசோதனை மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று சுறுசுறுப்பாக இருப்பீங்க. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. பணியிடத்தில் உங்களுடைய திறமைகளை நீங்கள் நிரூபிக்க இயலக்கூடியதாகும். உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் திறமை மூலம் இது சாத்தியமாகலாம். உங்கள் துணையிடத்தில் இனிமையாக பேசுவீங்க. உங்களின் இனிமையான அணுகுமுறை அவரை மகிழ்விக்கக்கூடியதாக இருக்கு. நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. பண வரவில் திடீர் ஏற்றம் காணக்கூடியதாக இருக்கு. அதிர்ஷ்டம் காணக்கூடிய ஒரு நாள். இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க தேவையான தைரியம் மற்றும் உங்களிடம் உறுதி காணக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கு போதிய அதிர்ஷ்டம் காணப்படும். நீங்கள் மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் காணப்படுவீங்க. முக்கியமான முடிவுகள் எடுக்க இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். பணியிடத்தில் உங்களுடைய திறமைக்கு பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் அன்பாக நேர்மறையான அணுகுமுறையை பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையிலான உறவுல நல்லிணக்கம் காணப்படும். உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக இருக்குது. உங்களுடைய சேமிப்பு உயர்வதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. இன்று நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்று பதட்டமான ஒரு சூழ்நிலைகள் காணப்படலாம். இசை கேட்பது, திரைப்படம் பார்த்தல் போன்ற நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்வதன் மூலம் பதட்டத்தை நீங்கள் குறைக்கலாம்.
முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். இன்று உங்களுடைய பணியில் அதிகமாக இருக்கக்கூடியதாகவும் உங்களுடைய பணி காரணமாக சில பணிகளின் நிலுவையில் இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு காணக்கூடியதாக இருக்குது. இருவரும் எதிர்மறையான கருத்துக்களை கொண்டிருப்பீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். போதிய பணம் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. உடன் பிறந்தவர் நலனுக்காக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று காணப்படும் பதட்டம் காரணமாக உங்களுடைய சூழ்நிலைகளை நீங்கள் பொறுமையுடன் கையாள வேண்டும். ஆன்மீகத்தில் ஈடுபடுவதன் மூலம் ஆறுதல் பெறலாம். உங்களுடைய நலனில் நீங்கள் கவனம் எடுக்க வேண்டியது நல்லது. இறை வழிபாடு உங்களுக்கு ஆறுதல் பெற்றும் தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. மேலதிகாரிகளுடன் நல்லுறவு காணப்படாது. உங்களின் நேர்மை மற்றும் மேலதிகாரிகளின் சந்தோஷப்படும் அளவில் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு காணப்படாது. அகந்தை போக்கு காணப்படும். இதனால் உங்கள் துணையிடத்தில் உறவின் பிரச்சனைகள் ஏற்படலாம். பணத்தை கையாளும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். கவனக்குறைவு காரணமாக பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவையற்ற மனக்கவலைகள் காரணமாக இன்று உங்களுக்கு தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, உங்களுடைய இலக்குகளை அடைய நீங்கள் மிகுந்த சிறந்த நாளாக இருக்குது. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் காணப்படலாம். உங்களின் முக்கிய நிகழ்வுகள், முக்கிய முடிவுகள் எடுக்க பயன்படுத்தி கொள்ளுங்கள். பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் காணக்கூடிய நாள். மேலதிகாரிகளிடம் நல்ல பெயர் பெறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் இன்றைய நாளை இனிமையாக கழிப்பீங்க. மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக நல்லுறவு காணக்கூடியதாக இருக்கு. இன்று அதிக பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய சேமிப்பு உயர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. நீங்க திடமாக இருப்பீங்க. நல்ல ஒரு ஆரோக்கியத்தை நீங்க பராமரிப்பீங்க. துலாம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் காணப்படுவீங்க. உங்களிடம் உற்சாகம் காணக்கூடியதாக இருக்கு. நீங்கள் வளர்ச்சி பாதையில முன்னேறுவீங்க. கடின உழைப்பின் மூலம் உங்களுடைய பணிக்கான நல்ல பெயரை நீங்க பெறுவீங்க. உங்களுடைய பணிக்கு பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இதனால் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. உங்க துணையிடத்துல அன்பான உணர்வை வெளிப்படுத்துவீங்க. நேர்மறையான போக்கின் காரணமாக உங்க துணையிடத்துல அன்பாக நடந்து கொள்வீங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான ஒரு நிலை காணப்படலாம். நீங்க சுப நிகழ்ச்சிகளுக்காக பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஒரு ஆரோக்கியம் காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்காது. நீங்கள் நம்பிக்கையுடன் நேர்மறையான எண்ணங்களுடன் இருக்க வேண்டும். இந்த அணுகுமுறை இன்று மிகவும் அவசியம். கடின உழைப்பினால் நீங்கள் வெற்றி பெறுவீங்க.
உங்களுடைய பணிகளை மேற்கொள்வதில் தாமதங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை ஏற்படுத்தும். உங்கள் துணையிடத்தில் இனிமையாக பேசுவது நல்லது. கருத்து வேறுபாடு ஏற்படாமல் இருக்க இது உங்களுக்கு உதவும். அது மட்டும் இல்லாமல் நிதி நிலையில் கையாளுவதில் சற்று கடினம் காணப்படலாம். பணம் சேமிப்பதற்கான சாத்தியம் இருக்கு. பல்வலி ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் பல் மருத்துவரை ஆலோசிப்பது சிறந்தது. உங்களுடைய உணவு முறையில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய மனதில் அவநம்பிக்கை உணர்வுகள் காணப்படலாம். இதனை நீங்கள் தவிர்க்க வேணும். இன்று அதிகப்படியான சுமையை நீங்கள் சுமப்பது போல உணர்வீங்க. இது உங்களுக்கு கற்பனையாக கூட இருக்கலாம். உங்களுக்கு சாதகமான பலன்கள் பெற நீங்கள் கவனமாக பணியாற்ற வேண்டும். திட்டமிட்டு செயல்முறை மூலம் உங்கள் பணியில் வெற்றி காணலாம். உங்கள் துணையிடத்தில் சகஜமான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இதன் மூலம் நீங்கள் ஆரோக்கியமான உறவை பராமரிப்பீங்க. இன்று செலவுகள் அதிகம் காணப்படலாம். இழப்பை தவிர்க்க நீங்கள் திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டும். கண்ணெரிச்சல், முதுகுவலி மற்றும் கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பிரார்த்தனை மற்றும் மந்திர ஜபம் மூலம் உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்று மிகவும் பயனுள்ள ஒரு நாளாக இருக்கு. நீங்கள் உறுதியுடனும் புத்துணர்ச்சியுடனும் காணப்படுவீங்க. புதிய முயற்சிகள் உங்களுக்கு லாபம் பெற்றுத்தரும். பணியிட சூழல் சிறப்பாக இருக்கு. உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. நீங்கள் உற்சாகத்துடன் உங்களுடைய பணிகளை மேற்கொள்வீங்க. நீங்கள் உங்கள் துணையிடத்தில் நட்பான உறவு முறையை மேற்கொள்வீங்க. இதன் மூலம் உங்களுடைய துணை உங்கள் உறவின் மதிப்பை உணர்ந்து கொள்வாங்க. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள போதிய அளவு பணம் காணக்கூடியதாக இருக்குது. உங்களால் சேமிக்கக்கூடியதாக இருக்குது. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக இருக்குது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நிகழ்வுகளில் நீங்கள் வருத்தமான ஒரு மனநிலையில் இருப்பீங்க. இன்றைய விளைவுகள் உங்களுக்கு சாதகமாக அமைய நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படலாம். நன்கு பணி செய்ய முயற்சிகள் செய்வது அவசியம். குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு காணப்படும். இதனால் உங்கள் துணையிடத்தில் சூடான ஒரு வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கூடுதல் செலவுகள் காணப்படலாம். பொறுப்புகள் அதிகமாக இருப்பதால் உங்களுடைய குடும்பத்திற்காக நீங்கள் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுக்கு குழப்பமான மனநிலையில் நீங்கள் இருப்பீங்க. இதனால் உங்கள் வளர்ச்சி தாமதப்படும். இன்று உங்களுடைய நலனுக்காக நீங்கள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க நேரிடலாம். பணியிட சூழல் உற்சாகமாக காணப்படாது. பணிகள் அதிகமாக காணப்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். அனுசரித்து போவதன் மூலம் பணியிட சூழ்நிலை உங்களுக்கு சமாளிக்க முடியாத வகையில் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் அன்பான உணர்வு காணக்கூடியதாக இருக்குது. இது உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே கருத்து வேறுபாடு காணப்படலாம். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்டுப்புற நிமித்தத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. இதனால் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் மகிழ்ச்சிகரமாக காணப்படாது. கால்வலியால் நீங்கள் அவதிப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் ஒரு தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.